Hi friends, welcome back to our channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மண்டேக்கான ப்ரோமோவில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, கார்த்திக் சாமுண்டீஸ்வரி வீட்டில் தான் இருப்பாங்க. அப்போ அபிராமி கரெக்டாக கால் பண்ணுவாங்க. அதனால் கார்த்திக் யாருக்குமே தெரியாமல் மாடியில் போயிட்டு ஃபோன் அட்டன் பண்ணிட்டு, சொல்லுங்கம்மா எதுக்காக கால் பண்ணீங்க அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதுக்கு அபிராமி, உன்னை எனக்கு இப்போவே பார்க்கணுன்னு தோணுது கார்த்திக் அப்படின்வாங்க. அதுக்கு கார்த்திக் வந்து, ஒரு வாரம் வெயிட் பண்ணுங்கம்மா, நானே உங்களை வந்து பார்க்குறேன் அப்படின்வாங்க. அதை கேட்ட உடனே அபிராமி, நீலாம் ஒன்றும் என்னை வந்து பார்க்க வேண்டாம்ப்பா, நான் இங்கே தான் துர்கா கோவிலில் இருக்கேன், நீ என்ன பண்ணுற, என்னோட மருமக எல்லாரையுமே வந்து கோவிலுக்கு கூட்டிகிட்டு வா, அவங்க எல்லாரையும் எனக்கு பார்க்கணும் போல் ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ராஜாவும் நின்று இதெல்லாம் கேட்டுட்டு இருப்பாங்க. இது எல்லாமே ராஜா பார்த்த வேலை தான். அபிராமியை இந்த ஊருக்கு கூட்டிகிட்டு வந்திருப்பாங்க. கார்த்திக் இதெல்லாம் கேட்டு, நான் எப்படிம்மா இப்போவே கூட்டிகிட்டு வர முடியும், என்ன சொல்லி கூட்டிகிட்டு வர்றது அப்படின்னு வந்து கேட்பாங்க. எனக்கு இப்போவே பார்க்கணும் போல் ஆசையாக இருக்குது கார்த்திக், ஏதாவது சொல்லி கூட்டிகிட்டு வா அப்படின்னு வந்து பேசிகிட்டு இருப்பாங்க. என்னம்மா இப்படி சொல்கிறீங்கன்னு கார்த்திக் பேசிகிட்டு இருக்கும்போதே சாமுண்டீஸ்வரி அந்த இடத்துக்கு வருவாங்க. கார்த்திக்கிட்ட இருக்க ஃபோனை வாங்கி அவங்க காதில் வச்சு போய் கேட்பாங்க. இங்கே அபிராமி பார்த்தீங்கன்னா பேசுறது அவங்களுக்கு கேட்கும். இப்படி அந்த ப்ரோமோ எண்டாகும். நெக்ஸ்ட் எபிசோடில் என்ன நடக்கு தெரிஞ்சுக்க நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.